திரையுலகில் பெரிய நடிகர்களுக்கு இடையில் போட்டி வருவது என்பது சகஜமான விஷயம்தான். சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கும் உலகநாயகன் கமலுக்கும் அவர்களின் ஆரம்ப காலகட்ட படங்களிலிருந்து இன்று வரை போட்டி தொடர்கிறது. அதற்கு காரணம் அவர்களது ரசிகர்கள் என்றால் அது மிகையல்ல. ஊருக்கு ஊர் சூப்பர் ஸ்டார் படமும் உலகநாயகன் படமும் ஒரே நேரத்தில் வெளியாகும் போது தியேட்டரில் பேனர் வைப்பது முதல் போஸ்டர் ஒட்டுவது வரை ரசிகர்களுக்கிடையே போட்டி என்பது கடுமையாக இருக்கும். இவர்கள் 50 அடி கட் அவுட் வைத்தால் அவர்கள் 100 அடி கட் அவுட் வைப்பார்கள். இவர்கள் மாலை போட்டால் அவர்கள் பாலபிஷேகம் பண்ணுவார்கள். இவர்கள் பட்டாசு வெடித்தால் அவர்கள் பட்டாசு சரம் வெடிப்பார்கள். இப்படி இவர்களுக்கிடையே உள்ள போட்டி இன்றளவும் நிலவுகிறது. ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு சூப்பர் ஸ்டார் படமும் உலகநாயகன் படமும் ஒரே நேரத்தில் வெளியாவது தவிர்க்கப்பட்டது. இதனால் அந்த போட்டி குறைந்தது. ஆனாலும் இப்போது யார் படம் அதிக வசூல் என்ற போட்டி நிலவிக் கொண்டிருக்கிறது. இதே போட்டி தல அஜித்துக்கும் தளபதி விஜய்க்கும் அன்றும் சரி இன்றும் சரி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த போட்டியும் ஒரே நேரத்தில் படம் வெளியானால் கட் அவுட் வைப்பது, போஸ்டர் ஒட்டுவது, பட்டாசு வெடிப்பது என்று தொடர்ந்து கொண்டிருந்தது. சமீப காலமாக அவர்களின் படங்கள் இடைவெளி விட்டு வெளியாவதால் தற்போது வசூல் ரீதியான போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. யார் படம் வசூல் அதிகமானது என்று தல ரசிகர்களும் தளபதி ரசிகர்களும் மோதிக்கொள்வது வாடிக்கையாகிவிட்டது. நடிகர்கள் பக்கம்தான் இப்படி என்றால் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு நயன்தாராவுக்கும் த்ரிஷாவுக்கும் இடையே திடீர் போட்டி நிலவியது. அதற்கு காரணம் ரசிகர்கள் என்று கூற முடியாது. அதற்கு காரணம் தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் தான். நயன்தாராவை ஒரு கட்டத்தில் லேடி சூப்பர் ஸ்டார் என்று இயக்குநர்கள் திரையில் டைட்டில் போடத் தொடங்கினார்கள். அதற்கு போட்டியாக த்ரிஷாவை லேடி சூப்பர் ஸ்டார் என்று அவர்கள் தரப்பினர் கூறி வந்தனர். இந்த மோதல் கண்ணுக்கு தெரியாமல் வளர்ந்து ஒரு கட்டத்தில் அவர்களுக்கு இடையே, அதாவது நயன்தாரா த்ரிஷாவுக்கு இடையே மௌன மோதலாக தொடங்கியது. இந்த போட்டி விஜய் நடித்த படத்திலிருந்து தான் தொடங்கியது. அதாவது தரணி இயக்கத்தில் தளபதி விஜய் நடித்த படம் குருவி. இந்த காலகட்டங்களில் விஜய்க்கு நெருக்கமாக த்ரிஷாவும் பிரபுதேவாவுக்கு நெருக்கமாக நயன்தாராவும் இருந்து வந்தனர். குருவி படத்தில் விஜய்க்கு ஜோடியாக யாரை நடிக்க வைப்பது என்ற போட்டி கடுமையாக நிலவியது. பிரபுதேவா தரப்பில் நயன்தாராவை ஒப்பந்தம் செய்ய முனைந்த போது விஜய் தரப்பில் த்ரிஷாவை நடிக்க வைக்க சிபாரிசுகள் தீவிரமாக வந்து கொண்டிருந்தது. இந்த மோதல் படக்குழுவினருக்கு மட்டுமே தெரிந்த விஷயமாக இருந்தாலும் நயன்தாராவுக்கும் த்ரிஷாவுக்கும் நேரடியாகவே இந்த தகவல் காதிற்கு சென்றது. இதுவே இவர்களின் மௌன யுத்தத்துக்கு அடித்தளமாக அமைந்தது. கடைசியில் குருவி படத்தில் விஜய்க்கு ஜோடியாக த்ரிஷா ஒப்பந்தமானார். இது த்ரிஷாவுக்கு கிடைத்த வெற்றியாக கருதப்பட்டது. இந்த படத்திற்கு பிறகு நயன்தாராவும் த்ரிஷாவும் ஒருவருக்கொருவர் நேரில் பார்த்து கொண்டால் கூட முகத்தை திருப்பிக் கொண்டு செல்லும் அளவுக்கு அவர்கள் மனதில் பொறாமையும் பொச்சரிப்பும் போட்டியும் அதிகரித்தது. அடுத்தடுத்த படங்களில் இந்த போட்டி வெவ்வேறு நிலையில் தொடர்ந்தது. நயன்தாரா சோலோ ஹீரோயினாக, ஆக்ஷன் ஹீரோயினாக ஒரு படத்தில் நடித்தால் அதற்கு போட்டியாக த்ரிஷாவும் சோலோ ஹீரோயினாக, ஆக்ஷன் ஹீரோயினாக இன்னொரு படத்தில் நடிக்க தொடங்கினார். இந்த போட்டியும் சில ஆண்டுகள் தொடர்ந்தது. இப்படியாகவே இவர்களின் மோதல் திரையுலகில் பேசப்பட்டது. ஆனாலும் நயன்தாராவோ த்ரிஷாவோ இது பற்றி வாய் திறக்காமல் மௌன யுத்தமே நடத்தி கொண்டிருந்தனர். த்ரிஷா ரசிகர்கள் நயன்தாராவை விமர்சித்தும், நயன்தாரா ரசிகர்கள் த்ரிஷாவை விமர்சித்தும் விஜய் அஜித் ரசிகர்கள் போல் நேரடியாக இணையதளங்களில் மோதிக்கொண்டனர். இந்த மோதலும் இன்றளவும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. பூனைக்கு யார் மணி கட்டுவது? இந்த மோதல் பற்றி த்ரிஷாவிடம் நயன்தாராவிடம் யார் கேள்வி கேட்பது என்ற தயக்கம் நிலவிக் கொண்டிருந்த நிலையில் கடந்த 2008ஆம் ஆண்டு முதல், அதாவது குருவி படம் தொடங்கிய நாளிலிருந்து ஏற்பட்ட இந்த மோதலுக்கு தற்போது விடை கிடைத்திருக்கிறது. த்ரிஷாவும் நயன்தாராவும் நேரடியாகவே தங்களின் மோதல் குறித்து பேசியிருக்கிறார்கள். இந்த மோதல் குறித்து த்ரிஷா பேட்டி ஒன்றில் கூறும்போது, எங்கள் இருவருக்கும் இடையே தவறான புரிதல் ஏற்பட்டது உண்மைதான். ஆனால் அது தொழில் காரணங்களால் அல்ல, தனிப்பட்டது. இதனால் சிறிது காலம் பேசாமல் இருந்தோம். ஆனால் சண்டை போடவில்லை என்று கூறினார். அதேபோல் நயன்தாரா கூறும்போது, எங்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்ட பிறகு த்ரிஷா தான் சமாதானம் பேசுவதற்காக என்னிடம் அணுகினார். பின்னர் எங்களுக்குள் சமரசம் ஏற்பட்டது. இருவரும் மனக்கசப்பை மறந்து பேசத் தொடங்கிவிட்டோம் என்று கூறியிருக்கிறார். ஆனால் த்ரிஷா கூறும்போது, எங்களது தனிப்பட்ட பிரச்சனையால் தான் மோதல் ஏற்பட்டது, அதற்கு தொழில் காரணம் அல்ல என்று கூறியிருக்கிறார். ஆனால் குருவி படத்தில் யார் ஹீரோயினாக நடிப்பது என்பது தொழில் போட்டி இல்லாமல் வேறு தனிப்பட்ட காரணமாக இருக்குமா? அப்படியென்றால் விஜயுடன் த்ரிஷாவின் நெருக்கமும் பிரபுதேவாவுடன் நயன்தாராவின் நெருக்கமும் இதற்கு தனிப்பட்ட காரணங்களாக இருக்குமோ என்ற சந்தேகம்தான் எழுகிறது. ஆனால் தற்போது நயன்தாரா கிசுகிசு எல்லாம் கடந்து இயக்குனர் விக்னேஷ் சிவனை மணந்து 2 குழந்தைகளுக்கு வளர்ப்பு தாயும் ஆகிவிட்டார். அவர் வளர்ப்பு தாய் என்பதற்கு காரணம், நேரடியாக அவர் குழந்தை பெற்றுக்கொள்ளவில்லை. வாடகை தாய் மூலம்தான் நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் குழந்தை பெற்றனர். இந்த இரட்டை குழந்தைகளைத்தான் தற்போது நயன்தாரா விக்னேஷ் சிவா தங்கள் குழந்தைகளாக வளர்த்து வருகின்றனர். த்ரிஷாவுக்கு பின்பு திரையில் நடிக்க வந்த நயன்தாரா தற்போது 2 குழந்தைகளுக்கு தாயும் ஆகிவிட்டார். ஆனால் த்ரிஷா இன்னும் திருமணமே செய்து கொள்ளாமல் காலத்தை கடத்தி கொண்டிருக்கிறார். அவரை சுற்றி நிறைய காதல் கிசுகிசுக்கள் வந்திருந்த நிலையில் அந்த கிசுகிசுகளை கடந்தும் த்ரிஷா வந்துவிட்டார். ஒரு கட்டத்தில் தயாரிப்பாளர் ஒருவரை மணப்பதற்காக அவருடன் த்ரிஷா நிச்சயதார்த்தமும் செய்து கொண்டார். கடைசி நேரத்தில் திருமணத்தை த்ரிஷாவை ரத்து செய்து விட்டார். ஆனாலும் விஜய்க்கும் த்ரிஷாவுக்கும் இடையே கிசுகிசு மட்டும் இன்னும் ஓய்ந்தபாடில்லை. விஜயுடன் கிசுகிசுக்கப்படும் இன்னொரு நடிகை தமன்னா என்பது திரையுலகில் பரவலாக பேசப்பட்டு வரும் பரபரப்பான கிசுகிசுவாகும். விஜயுடன் ஜோடியாக நடிக்கவிருந்த ஒரு நடிகையை தமன்னா பிரித்துவிட்ட கதை ஒன்றும் இருக்கிறது. அது பற்றி பின்னர் பார்ப்போம்.